எடுத்துகிட்டு போனால் பத்து நாளைக்கு சோறு திங்கலாம்.
அப்படியே வந்தோம்.
சோத்துக்கு இல்லாத பட்ட கஷ்டத்தினால பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்தோன்னே, நீங்கள் பார்த்தா
ம் வந்தோம்.
ஐயோ அறுக்கவே முடியல, எல்லாரும் உளுந்து இருக்கு.
தான் நாங்கள் இப்போ பிழைக்கலாம் அப்படின்னா அவன் ஒன்றே ஒன்று சொன்னான்.
வாங்கப்பா, கைக்கு சோனா அரிக்குது.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எடுத்துங்க, ஆ உனக்கு ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து தரேன், நீ நீ ஒரு நாள் கூலியும் சேர்த்து தரேன் பத்தாயிரம் பத்து ரூபா, நீ ஒரு நாள் மட்டும் ஆளோட வச்சு வேலை வாங்கு,
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அம்மா அடி கட்ட நறுக்கு நறுக்குன்னு குத்துச்சுடா.
சாயங்காலமாக காசை கொடுத்து அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னா. அப்புறம் என்ன செஞ்சோம், அப்புறம் அங்கே இருந்துக்கிட்டு ஆனால் ஒன்று செஞ்சான்.
ஏன்டா எங்களை மட்டும் காட்டுறாங்க? வேலை செய்யறவங்களையும் காட்டேன்டா.
எந்த ஏரியாவில் அந்த அறுப்பு அறுத்துக்கிட்டு இருக்காங்க, அறுப்பு அறுக்கலாம் அந்த ஏரியாவுக்கு போக சொல்லுவோம், பாவம் பாவமாக இருக்குது சார், அதுபோல்
காப்பிச்சு கொண்டுல
பௌத்த பற்றிக்காக வந்தாங்க களை ஒளிங்களை அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்டால் அப்புறம் ரெண்டு மூணு ஏரியாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டான்.
அதான் அது
அப்போல்லாம் செல்லு இந்த செல்லு இந்த இந்த இது இருக்கு, ஆள் இருந்தால் வர சொல்லணும்னு சொன்னான் அவன் சொந்தக்காரன் ஒருத்தன்.
ஏ காட்டுற எங்க
ம்
அப்புறம் கதிராமங்கலம் வந்து அப்புறம் அவன் சொன்னான், கதிராமங்கலத்தில் அறுப்பு இருக்கான், காசு மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு ரூபாய் அவன் உங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட ஐம்பது ரூபாயா கொடுத்தான்,
அஜய் செல்ல பாரு முதல்ல என்ன நிலவரத்துல இருக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க.
பாஞ்சு ரூபா சேர்த்து.
ம்
அப்புறம் இன்னொன்று செஞ்சாயா, நீங்கள் இந்த நேரத்தில் போய் என்ன பண்ணுவீங்க,
அப்படியேதான் வந்துருப்பிய.
ராத்திரியில் ராத்திரி விற்க போய் அரிசி தரேன், ஏனம் தரேன்,
கண்ண முன்னா மினி சிப்பது.
ரெண்டு படி அரிசி தரேன், சோத்தாக்கி தின்னுட்டு விற்க கடங்க, இன்னைக்கு மேலே வந்து குளிச்சுட்டு அப்புறம் கொடுத்துக்கிறது தான்.
ம் ம் சோனா அரிசி.
சோறு அவனு தான் போடுவானுல.
அந்த அப்புறம் எங்கே மத்தியானம் கொடுக்குறாங்கல்ல கஞ்சி, அதை குடிக்கிறது.
ஆ அந்த கஞ்சி.
அப்புறம் ராத்திரிக்கு வரவுடனே ரெண்டு படி அரிசி கொடுத்துருவாங்க,
எனக்கு கொஞ்சம் மொண்டுருவா தண்ணி.
ஆ
அரிசி விரவுலாம் ஏனம்லாம்.
ம்
அதே மாதிரி இப்போ நம்ம ஊருக்கு வர அன்றைக்கும் படுத்தது தின்னுட்டு சாப்பிட்டு வாங்கி கொண்டு போங்கன்ட்டு அப்புறம் குழம்பு காய்கறி எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் ராத்திரி சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் காலையில் கும்போணம் வந்து
ம் ஒன்றா. ம்
கும்போணத்தில் இருந்து கதிராமங்கலம் பஸ் ஏறி அங்கே போனால் நீ நான் நீ நாங்கணும் ஆளுக்கு வேலைக்கு
அது வாயெல்லாம் அடைக்க முடியாது.
தரேன்னா நாலு மேடு பத்து நாள் அர்த்தம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூட்டை நெல் சேர்ந்தது. எடுத்துக்கிட்டு அவன் கும்போணம் வரலையும் வண்டியில் கொண்டாந்து விட்டான். அப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்து எடுத்துட்டு அப்படி வந்து தொலைஞ்சிது. அப்போ செக் போஸ்ட்டு நெல் மூட்டை ஏற்ற மாட்டான்ட்டான். அப்புறம் டபுள் சார்ஜ் கொடுங்க, செக் போஸ்ட்டுக்கு நான் காசை கொடுத்துட்டு அழைச்சிட்டு போடுறேன் இல்லையா? செக் போஸ்ட்டில் பிடிச்சிட்டான்னா மூட்டை இறக்கிட்டு நான் போடுவேன், நீங்கள் அங்கே வந்து சமாளிச்சுக்கணும்னா. அப்புறம் டபுள் சார்ஜ். இந்த மூட்டைக்கு பத்து ரூபாய்க்கு இருபது இருபது ரூபா, ஆளுக்கு பத்து ரூபா, மூட்டைக்கு இருபது முப்பது ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கிட்டான், நாற்பது ரூபா இருக்கு. ரெண்டாம் ஒரு ஒரு நேரத்தில் பஞ்சத்தை விட்டுச்சு.
அப்போ ப காசு பஞ்சம், இப்போ தானியம் பஞ்சம் இல்லை, எந்த தானியமும்.
தானிய மஞ்சம் தான். தானிய மஞ்சம்லாம் எப்போ வந்தது? ஆ அதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன, முப்பது வருஷத்துக்கு முன்னே தான்.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னே தானியம் தானே நெல்.
அதெல்லாம் சொல்கிறேன்.
இல்லை, அப்படியே இத்து போன மாதிரி அப்படி கொடுத்துருதே, தொங்கிட்டு
காசு தான் கடை கடைசி கஷ்டம். இங்கே வந்து நெல் வறுத்து
அரிக்குது சோளம் வேற பிச்சு எடுத்து வாங்க.
மூ அந்த ரவி விட்டு வர்ற ரவி வீடு வரைக்கும் இங்கே வந்து ஃபுல்லாக நட்டு ஒரு வருஷம் நல்ல மழை பெய்யணும், பூரா நட்டு நட்டுட்டு தானே.
ம்
அம்மா அரைப்பாங்களா லொத்தமா தெரியலையே. அறுத்து பிடிங்களா?
பாட்டு பாட்டு நிறுத்து சொல்றேன்.
யா
என்ன வாட்டில் இது?
கொஞ்சம் கொஞ்சம் கொண்டா இல்லைன்னா ரோட பத்து மணி நாற்பது ஒரு கொல்லியாக வேலை நான் போகும்.
ஷவா.
கம்பெனி போனாலே போதும். ஆட்டு மாட்டு மேலே போட்டால் கூட நோவு இல்லாத இருக்கும்.
ஆயா.
அரை அரை இப்போ நம்ம ஊரை விற்கும் சட்டை போட்டு வாட்ஸ்அப்பு சவுண்டு புட்டு மூணு
லே நீ யாரடா? சரி நீ புடுங்குடா, உன்னால கூடவா புடுங்க முடியல, எங்க கை வலிக்குது.
ஒரு திறமை கொடுக்க முடியாது. தரை காஞ்சி போனதுல இரும்பாட்டுறது
செடி பெருசா இருக்கு.
கையை பிடிச்சி.
நான் தான் அந்த அந்தாண்ட பக்கம் ஒரு பத்து செடி எடுக்க எடுக்கணும் கை வலி உசுறு வைப்பேன்.
தாத்தா
ஓ என்ன
அருவா வேணும் அப்பாவுக்கு. இது தங்கமணிட்டு அருவா.
போகும்போது அந்த ஆயிட்ட கொடுத்துருங்க.
நாளைக்கு அத்தத்தை கொடுக்கலாம். இப்போ ஒரு ஆயிரத்தை கொடுக்கணும். அரடா சீக்கிரம்.
டேய் நீ அறக்கணும், நீ தாத்தாட்ட கொடு, இல்லைன்னா சிவன்ட்ட கொடுற.
சிவானிகிட்ட கூட அறுவாடை.
இல்லை தாத்தாட்ட கொடு. நீ என்ன ஒரு ஒரு இதாக பிடிச்சிட்டா இருக்கிற?
எங்க இப்படிதானே இருக்கிறான்.
போதும், அந்த வேகம் போதும்.
சிவானியா இருக்க மாதிரி கூட இருக்கணும். சிவானியா நல்லா இருக்கும்.
ம்
யாருங்க அது பேரு?
ஏழு ஏழு
ஏழு நீங்கள் யார்?
ஏழு நீ எட்டு நீ.
ஐயோ தஞ்சி என்ன சொல்ல வருமா? ஏங்க அது அது ஆ ஆழ்னி ஆழ்னி கூப்பிடுறது இல்லை இருக்கு.
யாழினி ஆளுனி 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 யாருன்னு கொடுத்தல? ஆளுனி
ஆ
அது ஒரு
ஆளுனி
ஆழ்னி ஆழ்னிங்க.
ஒரு மாட்டேன். ரெண்டு மணி நேரம்
விட்றான்டா அருவால.
வருவான் இரு, வருவான் இரு.
அவன் புடுங்கவே முடியல.
இந்த ரவுண்டையும் முடிச்சுட்டா வீட்டுக்கு போட வேண்டியதான் போ.
அதுகிட்ட விட்றா.
அரைக்கிறவன் முழுசா இருக்க மாட்டேங்கிறான்.
நீ சுத்தமாக இருடா.
எடுத்துதான் அது அதோட போடு. மாமா வீட்டுக்கு
ஏன் நீ என்ன பண்ணுவேன்னா அர்த்த அர்த்தம் அப்படியே தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்க.
ஒன்ன மாதிரி கூட அது அரைக்கலையா? நான் அரைக்கவே இல்லை. அதான்.